என்னக்கா பண்ணுற? இப்போலாம் நிறைய நேரம் தனியாக தான் உட்காந்துருக்க, ஃபோனை தான் பார்க்குறேன். என்ன கதை?
சின்ன பிள்ளைன்னா சின்ன பிள்ளை மாதிரி பேசுகிற, அனாவசியமாக பேசாத, புரியுதா? நான் ஃபோனை பார்க்கறத நீ பார்த்தியோ?
பார்த்ததுனால தானே கேட்குறேன்.
ஆமாம், இவர் அப்படியே பார்த்துட்டாரு. போய் வேலையை பாடுறா, படிக்கிற வேலை ஒன்றும் கிடையாதா?
இருக்கு இருக்கு, நாங்கள் படிச்சுக்கிறோம். நீ ஒழுங்காக உன் வேலையை பாரு சரியா? இல்லைனா அம்மா கிட்டே போட்டு விட்ருவேன் ஃபோனை வச்சிருக்க கையிலன்ட்டு.
நீலாம் ஒரு தம்பி, என் கூட வந்து பிறந்த பாரு நல்லா.
ஆமாக்கா, நான்லாம் ஒரு தம்பி தான். நான் ஒரு தம்பி தான் உனக்கு. பின்ன பத்து தம்பி அவங்க கூட இருக்காங்க. அக்கா ஒழுங்காக உண்மையை சொல்லு. அந்த ஃபோனை என்ன பார்த்துட்டு நீ மறைச்ச தானே?
ஆமாம், பெருசாக மறைச்சாங்க. நான் ஏன்டா உன்னை பார்த்து மறைக்க போகிறேன்? போடா உன் வேலையை பார்த்துக்கிட்டு.
உன் ஃபோனை கூட கொஞ்சம் நேரம் கேம் விளாண்டு தரேன்.
அதெல்லாம் தர முடியாது, போடா.
இப்போ ஃபோனை கேட்டால் நீ தர மாட்டேற. அப்போ பயப்படுற தானே? அந்த ஃபோனில் போய் ஏதோ சீக்ரெட் இருக்குது, உனக்கு தெரியாமல் ஒரு நாள் உன் ஃபோனை எடுக்கிற மாதிரி.
அடி பிச்சிருவேன்டா, ஒழுங்காக போய் ஹோம்ஒர்க் எழுதுற வேலையை பாரு. இப்போ எதுக்குடா உனக்கு ஃபோனு? கேம் எதுக்குடா விளையாட போகிற? எக்ஸாம் வருதுல போய் படிடா, போடா.
ஆமாம், அப்படியே படிச்சுட்டா மட்டும் மண்டையில் ஏறிடு போ. நாள் பாரு, நானும் காலேஜ் போகிறேன், அம்மா கிட்ட கேட்டு ஃபோனை வாங்குறேன். அப்போ பாரு, என் ஃபோனை நான் மறைச்சி யூஸ் பண்ணுவேன், மறைக்காமல் யூஸ் பண்ணுவேன், தெரிஞ்சு யூஸ் பண்ணுவேன், தெரியாமல் யூஸ் பண்ணுவேன்.
அதை அப்போ பார்க்கலாம், இப்போ நடக்கிற கதையை பாரு போ.
சீ, இவெல்லாம் ஒரு அக்காவே கிடையாது. கொஞ்ச நேரம் ஃபோனை கிட்ட தரல பார்த்தியா?
இவன் வரத்தான் நம்மளை நோட் பண்ணுறதுக்கே இருக்கான், கோத்துட்டுருவான் போலயே. நானே காலையில் ராம் நம்மளை கண்டுக்காமல் போயிட்டாரு, நம்மள ஹாய் மெசேஜ் ஏதாவது போடலாமா, அவனா போடுவானான்னு பார்த்துட்ருக்கோம். நம்ம ஏன் அப்படி யோசிக்கிறோம்? நம்மளுக்கு டெய்லி சேட் பண்ணுறதுக்கு ஃபோன் பண்ணுறதுக்கு அவன் யாரும் சொல்லி பார்க்கலாம். இருந்தாலும் ஹாய் மெசேஜ் போடுவோமா, இல்லை குட் நைட்னு போடுவோமா? வேணாம், தேவையில்லாமல் ஒரு பையன் லைஃப்பை வீணாக்கக்கூடாது. நம்ம மனசில் ஆசை இருக்குது, சொல்கிறதுக்கு தைரியம் இல்லை. அவன் மனசில் ஆசை இருக்குது, அப்புறம் நம்ம தேவையில்லாமல் வளர்த்து விட்ட மாதிரி ஆகிடும். சரி, ஃபோனை சைலண்ட்டில் போட்டு சாப்பிட போவோம். என்ன சைலண்ட்டில் போட்டோன்னே ஏதோ ஃபோன் வர்ற மாதிரி இருக்குது. ஐயோ, ராம் தான் கால் பண்ணுறான். என்ன இந்த டைமுக்கு கால் பண்ணுறான்? உடனே எடுத்தா நம்ம அவன் ஃபோனுக்கு தான் வெயிட் பண்ணுறோன்னு நினச்சிப்போம். கொஞ்சம் நேரம் பொறுத்து எடுப்போமா? வேணாம் வேணாம், அவன் வேஸ்ட்டாக என் சீன் போட்டுக்கிட்டு பண்ணுறப்ப எடுப்போம். ஹலோ,
ஹலோ சீதா.
என்ன ராம் இப்போ ஃபோன் பண்ணியிருக்கீங்க, அதுவும் இந்த நேரத்தில்?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை சீதா, ஜஸ்ட் உங்ககிட்ட பேசலான்னு தான் கால் பண்ணேன்.
சரி சொல்லுங்கள், என்ன விஷயமா கால் பண்ணியிருக்கீங்க? ஆஃபீஸில் பார்த்தீங்க, கண்டுக்காமலே போனீங்க, அப்போவே சொல்லியிருக்கலாம்ல.
ஓ, அப்போ நான் ஆஃபீஸில் கண்டுக்காமல் போனது மேடம்க்கு கொஞ்சம் உறுத்தலாக இருந்திருக்கு, அப்படி தானே?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நான் எனக்கே ஒருத்தலாக இருக்கணும் சொல்லுங்கள். சரி விடுங்க, நீங்கள் கால் பண்ண விஷயத்த சொல்லுங்கள், எனக்கு நிறைய வேலை இருக்குது.
ஓஹோ, மேடம்க்கு என்கிட்ட பேச டைம் இல்லை, வேலை இருக்குது, அப்படி தானே சொல்கிறீங்க?
ஆமாம், அப்படி தான் சொல்கிறேன். என்னப்பா அதுக்கு?
சரி மேடம், ஓகே, நான் சொல்ல வந்த விஷயத்தையே சொல்கிறேன். என் பேரண்ட்ஸ் உங்கள் வீட்டுக்கு வரணும்னு சொன்னாங்கல்ல?
ஐயோ, அதான் நான் தான் வேணான்னு சொன்னேன், அப்புறம் ஏன் வராங்க?
எனக்கு தெரியல சீதா, வரணுன்னு தான் சொல்கிறாங்க. நான் தான் இப்போ கிளம்புறேன், ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் உங்கள் வீட்டுக்கு வருவேன், பரவாயில்லையா?
என்னது டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வரீங்களா? என்ன சொல்கிறீங்க?
நான் எங்கள் வீட்டில் சொல்லிட்டேன் சீதா, அவங்க கேட்க மாட்றாங்க. உன்னை பார்த்தே ஆகணும்னு சொல்கிறாங்க. வீட்டில் போய் நன்றி சொல்லிட்டு வரணும். உயிரை காப்பாற்றின பொண்ணுக்கு நேரில் போய் குடும்பத்தை பார்த்து கூட ஒரு நன்றி சொல்லலைன்னா என்ன அர்த்தம் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்புறம் நான் என்ன சொல்ல முடியும் சொல்லுங்கள்?
எங்கள் வீட்டில் ஏதாவது நினச்சிக்க போகிறாங்க ராம்.
ஒன்றும் கிடையாது, நான் வந்து பேசிக்கிறோம். ஒரு டென் மினிட்ஸ் தானே வந்துட்டு கிளம்பிடுறோம்.
நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நான் போய் எங்கள் அம்மா கிட்ட முதல்ல கேட்குறேன், அதுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட பதில் சொல்கிறேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நாங்கள் கிளம்பிட்டோம். ஜஸ்ட் உன்கிட்ட இன்ஃபார்ம் பண்ண தான் நான் கால் பண்ணேன். நீ ரெடியாக இரு.
எதுக்கு நான் ரெடியாக இருக்கணும்?
ஆமாம், பொண்ணை பார்க்க வரோம்ல.
என்னது பொண்ணு பார்க்க வரீங்களா?
அப்படி இல்லை சீதா, பொண்ணை பார்க்க வரோம்லன்னு சொன்னேன். டங்க் ஸ்லிப் ஆகிடுச்சு.
ஸ்லிப் ஆகும் ஸ்லிப் ஆகும். நான் வேறு எப்படி சமாளிக்க போகிறேன்னு தெரியல. எங்கள் அம்மா என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. அதுவும் எங்கள் வீட்டில் இருக்கிற பாட்டி அவ்வளோதான், என்னை வைக்காத. ஒரு பையன் வந்து எதுக்கு thanks சொல்கிறான்னு கேட்குமே.
என்னை தெரிஞ்ச மாதிரி காமிச்சிக்காத. எங்கள் அப்பா அம்மா வந்த மாதிரி பார்த்துக்கலாம். பெரியவங்க வீட்டுக்கு வராங்க, அவங்க பையன்ற மாதிரியே நான் வந்துக்கிறேன். நீ ஏன் அப்படிலாம் இன்ட்ரடியூஸ் பண்ணுற?
அப்படியா? எனக்கு ஒன்றும் சொல்ல தெரியல. சரி, நான் போய் ஃபஸ்ட்டு எங்கள் அம்மா கிட்ட இதை பற்றி பேசுகிறேன், அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட பேசுகிறேன்.
சரி, போய் பேசு.
ஐயோ என்ன இவன் இப்படி சொல்கிறானே, திடீர்னு நம்ம வீட்டுக்கு வந்து நின்னானா நம்ம அம்மா எப்படி எடுத்துப்பாங்க, அப்பா எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரியல. அதை விட இந்த வீட்டில் ஓட்டவாய் பாட்டி ஒன்று இருக்கே, அது என்ன நம்மளை வச்சு செய்யணும்னு தெரியலையே. சரி, ஃபஸ்ட்டு போய் அம்மா கிட்ட சொல்லுவோம், அதுக்கப்புறம் பேசிப்போம். அம்மா எம்மா என்னடி என்ன என்ன தேடிக்கிட்டு வந்திருக்க கிச்சன் வரைக்கும்? எது வேணும்னாலும் வர மாட்டேன், தண்ணி வேணும்னாலும் அங்கேருந்து தான் குரல் கொடுப்ப, தண்ணி வேணுமான்னு நீ அதிசயமாக கிச்சன் பக்கம் வந்திருக்க. அம்மா உன்கிட்ட ஒன்று சொல்லுவேன், நீ எதுவும் என்ன திட்டக்கூடாது சரியா? என்ன விஷயம் சொல்ல போகிற நீ? திட்டுறியா திட்டலையான்னு முன்கூட்டியே கேட்டுக்கிற. கொஞ்சம் என் மூஞ்சி சிரிச்ச மாதிரி இருக்கக்கூடாது இந்த குடும்பத்தில். உங்கள் அப்பனுக்கு உனக்கு உங்கள் ஆயாளுக்கு யாருக்கும். இப்போ என்னடி சொல்ல போகிறேன் என்கிட்ட? அம்மா திட்டாதம்மா, நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டுட்டு பேசு. சொல்லு சொல்லி தோலை. எம்மா அப்படி மூஞ்ச வைக்காதம்மா, எனக்கு சொல்லவே வரல. நீ சொல்லு எப்படி மூஞ்ச வைக்கணுன்றதை நான் முடிவு பண்ணிக்கிறேன். அம்மா நான் அன்னைக்கு ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ண ஹாஸ்பிட்டலில் சேர்த்தேன்னு சொன்னேன்லம்மா. என்ன அதுக்கு இப்போ எதுக்கு அந்த கதையை பேசிகிட்டு இருக்க? கேளுமா முழுசா சொல்லி தோலை வேகமா. அம்மா அவங்க குடும்பத்தோட நம்ம வீட்டுக்கு வராங்களாம்மா, என்னை பார்த்து நன்றி சொல்லிட்டு போவோன்ட்டு. என்னடி சொல்லுற? அவங்க எதுக்குடி இப்போ வராங்க நம்ம வீட்டுக்கு? அம்மா அவங்க நேரில் பார்த்து தான் நன்றி சொல்லிட்டு போவோன்னு சொல்கிறாங்களாம்மா. அவங்க வீட்டுக்காரர் மேலே அவங்க பொண்டாட்டிக்கு ரொம்ப பாசம் போல் இருக்கு. அவர் உயிரை காப்பாற்றணுன்றதுனால நேரில் வந்து ஒன்னெல்லாம் பார்த்து நன்றி சொல்லிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களாம்மா. வேணான்னு சொல்லுடி, உங்கள் அப்பனும் உங்கள் ஆயாவும் ஏதாவது கதை கட்டி போடுவாளுங்க. நம்ம என்னடி பண்ணுறது இப்போ? திடீர்னு ஒரு பொட்டை பிள்ளைய தேடிட்டு வீட்டுக்கு ஆள் வராங்கன்னா ஏதாவது சொல்ல மாட்டாங்களாடி? இவனும் நல்ல விதமாகவே எடுத்துக்க மாட்டானுல்ல. அம்மா எனக்கு பயமாக இருக்குது. அப்பாவை கூட சமாளிச்சிடலாம், இந்த ஆயாவை சமாளிக்க முடியாதும்மா. அதானே யோசனையாக இருக்குது. இப்போ என்ன பண்ணுறது? நான் சொல்ல வேண்டியதானே அதெல்லாம் அந்த பையன்கிட்ட. கிளம்பிட்டதாம்மா என்கிட்ட சொல்கிறான், வந்துக்கிட்டு இருக்கோன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியலம்மா.
சரி, ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்கப்புறம் நீ போய் உனக்கு தெரியாத மாதிரியே ரூமில் இரு, எனக்கு தெரியாத மாதிரியே நான் கிச்சனில் வேலை பார்க்குறேன். வந்தாங்கன்னா யாரோ வந்திருக்காங்கன்ட்டு கூப்பிடுவாங்க. அப்போ போய் பார்த்தா எனக்கே தெரியல, திடீர்னு வந்தாங்கன்ற மாதிரி சொல்லு, சரியா? எனக்கு பயமாக இருக்குமா. செய்யறதெல்லாம் செஞ்சு போடு, அப்புறம் பயமாக இருக்குது, அதுவாக இருக்குது இதுவாக இருக்குன்னு வந்து என்கிட்ட நில்லு. ஏதோ உன் மேலே இருக்கிற நம்பிக்கையில் நான் ஐடியா கொடுக்குறேன். அம்மா எப்போ பார்த்தாலும் இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுவா, எல்லா தப்பும் பண்ணிவிடலான்னு மட்டும் மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காத, புரியுதா? அம்மா அப்படிலாம் இல்லைம்மா, எனக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லைம்மா. நான் அவரை காப்பாற்றினது ஒரு தப்பாம்மா, என்ன எல்லாரும் இப்படி வச்சு செய்கிறீங்க? சரி போ, காப்பி எடுத்துகிட்டு வரேன், குடிச்சிட்டு தெளிவாக மூஞ்சி வச்சுட்டு உட்காரு. உன் முகரக்கட்டையே காட்டி கொடுத்துற போது. ஏம்மா அவங்க நன்றி சொல்ல தானம்மா வராங்க, அது என்னம்மா பெரிய குத்தமாம்மா? குத்தம் இல்லை தான், உனக்கு தெரியும் எனக்கு தெரியும், அது உங்கள் அப்பாவுக்கும் உங்கள் பாட்டிக்கு தெரியுமா? எம்மா அதுக்காக தாம்மா பயந்துக்கிட்டு உங்ககிட்ட வந்து நிற்கிறேன். ஏதோ நீ நல்ல பிள்ளையா இருக்கப்போ, உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கப்போ நான் எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு உட்காந்துருக்கிறேன். இந்த மாதிரி வீட்டுக்கெலாம் வந்து யாராவது பார்க்க போக இருந்தாங்கன்னா உங்கள் பாட்டி தப்பாக பேசும், பொண்ணு வளர்ப்பு சரியில்லை, ரோட்டில் நின்றுருக்கு, இது காப்பாற்றுற மாதிரி எப்படி சூழ்நிலை வந்து நம்மளை நோண்டி நோல எடுத்துரும், புரியுதா? ஆமாம்மா, எனக்கு பாட்டியை நினச்சாதாம்மா பயமாக இருக்குது, அதனால தான் வாங்கிட்டு வந்து நிற்கிறேன் உடனே. சரி போ, பார்த்துக்கலாம், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். என் பிள்ளைய பற்றி எனக்கு தெரியும், நீ எதையும் என்கிட்ட மறைக்க மாட்டா, உடனே உடனே வந்து சொல்லிடுவேன்றதுனால தான் நான் வந்து உன்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன் இதெல்லாம், சரியா? நீ போய் ரூமில் உட்காரு, போய் அங்கே ஹாலில் கீழ உட்காராத, வர முன்னாடியே தெரிஞ்சுதான் வந்து அங்கே உட்காந்துருக்கன்ட்டு அதுக்கும் உங்கள் பாட்டியை தான் நீட்டும். அதனால் நீ போய் உன் ரூமில் உட்காந்து உன் வேலையை பாரு, நடக்கிறது நடக்கிறபடி நடக்கட்டும், பார்த்துக்கலாம். சரிம்மா நான் போகிறேன். எல்லாத்துக்கும் நம்மளை மாட்டி விட்டுறாம்மா. இப்போ என்ன பண்ணுறது, இவ வேற தலையில் எதையாவது தூக்கி வச்சுட்டு போயிடுறா. சரி சமாளிப்போம், ஒன்றும் இல்லை. நம்ம பொண்ணு தப்பாக பண்ணிட்டு வந்து நிற்கிறேன், அதை இது பண்ணுறதுக்கு நம்ம பொண்ணு ஒரு நல்லது செஞ்சுருக்கா, அதை பாராட்டுறதுக்கு நம்ம வீட்டுக்கு ஒருத்தவங்க வரான் இருக்காங்க, நம்ம அதை பற்றி யோசனைப்படக்கூடாது. சரி நம்ம வேலையை பார்ப்போம். அக்கா யாரடி அவ இந்த நேரத்தில்? நீயா உமா? வா வா. எனக்கா மூஞ்சி ஒரு மாதிரி வச்சுக்கிட்டு வா வான்னு மட்டும் சொல்கிறீங்க? ஒன்றும் இல்லை உமா, ஒரு குழப்பத்தில் இருந்தேன் அதான். என்ன குழப்பம்? ஒன்றும் இல்லை. நீ என்ன இந்த நேரத்தில் வந்திருக்கிறவ? ஒன்றும் இல்லைக்கா, எங்கள் நாத்தனார் தான் வீட்டில் இருக்க தெரியும்ல, அதுவும் எங்கள் மாமியாரும் சும்மா தோண தோணன்னு ஏதாவது பேசிட்டு உட்காந்துருங்க. சரி காப்பியை போட்டு கொடுத்தேன், கொஞ்ச நேரம் அப்படியே வந்துட்டு போவோம், உங்ககிட்ட சும்மா பேசிட்டு போவோம், அதுக்கப்புறம் போய் டிஃபன் செய்கிற வேலையை பார்ப்போன்ட்டு சப்பாத்தி மாவை பிசைஞ்சு வச்சுட்டு வந்தேன். ஆ சரி சரி உமா. சொல்லுங்கக்கா, நீங்கள் ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க? அது ஒன்றும் இல்லைல்ல, சொன்னால் நீ ஏன் என்ன நினைப்பேன்னு தான் எனக்கு தெரியல. ஒன்றும் இல்லைக்கா, நம்ம என்ன அப்படியே பழகிட்டு இருக்கோம், என்னன்னு சொல்லுங்கள். ஒன்றும் இல்லை, நம்ம சீதா இருக்கால, அங்கே பஸ் ஏற போகும்போது ஒருத்தருக்கு தண்ணி கொடுத்தா அதுக்கப்புறம் ஒரு வாட்டி ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, கொண்டு போய் பெல்ட் டாக்டர் ஹாஸ்பிட்டலில் சேட்டான்னு கூட நம்ம சொல்லி பேசிக்கிட்டு இருந்தோம்ல அன்னைக்கு. ஆமாக்கா, எனக்கு அந்த கதை தெரியாது. அதுக்கப்புறம் நான் லட்சுமி அக்காட்ட கேட்டேன், அவங்க சொன்னாங்க இந்த மாதிரி அந்த கதையை நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தீங்கன்றதை பற்றி, சீதா யாரோ ஒருத்தவங்களை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துதுன்னு சொல்லிட்டு. ஆமாம்ல, அவங்க வந்து வீட்டுக்கு நன்றி சொல்கிறதுக்காக சீதாவை பார்த்துட்டு போகணுன்னு வராங்களாம். அவங்க புருஷனா அவங்களுக்கு தெய்வம் மாதிரி, அப்படிப்பட்ட புருஷனை நீ காப்பாற்றிருக்கம்மா, அவங்க பெற்றவங்கள பார்த்து நன்றி சொல்லிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி அந்த பையன் எல்லாரும் இப்போ வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்களாம். அதான் வந்து சீதா இப்போ சொல்லிட்டு போகிறான் என்கிட்ட அம்மா நேரம். சரிக்கா, அதுக்கு நீங்கள் ஏன் வருத்தப்படுறீங்க? நல்ல ஒரு நல்லது செஞ்சுருக்கு, அதை பற்றி பாராட்டி சொல்ல ஒருத்தவங்க வராங்க, அதுக்கே நீங்கள் வாசனைப்படுறீங்க? உமா, உனக்கு தான் தெரியுமில்ல, எங்கள் மாமியார் சும்மாவே ஏதாவது பேசிட்டு கிடக்கும். அது என் பிள்ளைய தேடி ஒருத்தவங்க வராங்க, நன்றி சொல்ல தான் வராங்கன்னா எனக்கு பெருமை தான். என் புருஷனை கூட எப்படியே சமாளிச்சிடறேன்னு வச்சுக்க. ஒரு ஆம்பளை பையன் கூட வரான்ல, அதுவும் என் சீதா கூட ஒர்க் பண்ணுறவங்க நேரம் தெரிஞ்சு போச்சு. வேறு எந்த பயலாக இருந்தால் பரவாயில்ல. கடைசியில் வேலை பார்க்குற பையனை அன்றைக்கி சீதா சொன்னான். அவன் வந்து பேசினான்னா இந்த கேள்வி என்னன்னு முடிவு பண்ணுமோ தெரியலையே. உண்மைதான்க்கா நீங்கள் சொல்கிற மாதிரி. திடீர்னு ஒரு பையன் வீட்டுக்கு வரான்னா இந்த கேள்வி அப்படி கூட எடுத்துக்காது, பெரியவங்களை காப்பாற்றினான்னு. இந்த பையன் எங்கேருந்து வந்தான், இவனுக்கு சீதாவுக்கு சம்மந்தம் இருக்கான்னு யோசிக்க ஆரம்பிச்சிடும். இவளே இப்படி தானக்கா. அதான் உமா, அதான் பயமாக இருக்குது எனக்கு. அதான் என் பொண்ணு வந்து இம்மா நேரம் என்கிட்ட சொல்லிட்டு போகிறாம்மா, வரேன்றாங்கம்மா, நான் வேணான்னு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அதுக்கு மேலே நான் சொன்னால் என்ன தப்பாக எடுத்துப்பாங்கல்லம்மா, நம்மளா எதையும் வளர்க்க வேணாம், வந்தால் வந்துட்டு போட்டோன்னு சொல்லிட்டு விட்டுட்டம்மா, நீ ஏதாவது சொல்லுமா, என்னம்மா சமாளிக்கலான்னு கேட்டுட்டு போகிறா சீதா நின்று. உள்ளக்கா, அதெல்லாம் எந்த தப்பும் செய்ய மாட்டான், எல்லாத்தையுமே உங்ககிட்ட சொல்லிடுவா தானே அவ. அதான் வந்து இதையும் சொல்லி கேட்டுட்டு போகிறா. நம்ம வளர்ப்பெல்லாம் எந்த தப்பும் இல்லைக்கா. இந்த கேள்விகளுக்கெல்லாம் நீங்கள் பயந்துட்டு நிற்காதீங்க, அவங்க மட்டும் வர்றவங்க வந்துட்டு போகட்டும், இதில் என்ன இருக்குது சொல்லுங்கள். ஒரு உயிரை காப்பாற்றிருக்கா, அதுக்கு நேரில் வந்து பார்த்து நன்றி சொல்கிறது தான் யாருக்கா இருந்தாலும் மனசாட்சியோடு செய்கிற வேலை. வரேன்றாங்க, அதை ஏன் தடுக்கிறீங்க, விடுங்க. ஆமா, நானும் சொல்லிட்டேன். இந்த கேள்வியை நினச்சி தான் எனக்கு வயிற்றுச்சலாக இருக்குது. ஒரு சின்ன விஷயத்துக்கெல்லாம் நம்ம எப்படி பயப்பட வேண்டியதாக இருக்குது பத்தியா? காலத்து அலுவக்கா எல்லாம் அப்படி தான் இருக்கும். தோ எங்கள் வீட்டில் ஒன்று வந்து ஆறு மாதமாக உட்காந்துருக்கு. மவளை நல்லபடியாக வாழ வைக்க அனுப்பணும் நினைக்குதுவோ, கூடயே வச்சுக்கிட்டு என்னென்ன சொல்லி தரலாம், மவளை கூடயே வச்சுக்கலாம் அப்படின்னு என் மாமியார் கேள்வியை வச்சுட்டு உட்காந்துருக்கு. அதுவும் உண்மைதான்ல. அக்கா நீங்கள் டென்ஷனாக இருக்கீங்க, மேற்கொண்டு நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், நான் அப்புறமா உங்ககிட்ட பேசுறதுக்கு வரேன். சரி போயிட்டு வரட்டா? சரி உமா போயிட்டு வா. முன்கூட்டியே நானும் உங்ககிட்ட நின்று பேசிகிட்டு இருக்கிறது எங்கள் மாமியார் கேள்வி பார்த்துச்சுன்னு வச்சுக்க வேறு ஏதாவது சொல்லிக்கிட்டு கிடக்கும். நைட்டுக்கு இடியாப்பம் புழிஞ்சிட்டா குருமா வச்சுட்டான்னு கேட்டுட்டு உட்காந்துருக்கு. இதுக்கப்புறம் தான் அந்த வேலையை பார்க்கணும் நான். உங்கள் மாமியாருக்கு திமிருக்கா, மெனு தான் ஆர்டர் பண்ணுது ஹோட்டல் மாரி. அண்ணன் எல்லாம் தலையெழுத்து. நம்மளுக்கு அப்பா நாத்தானே ஒருத்தவங்க இருந்திருந்தா பரவாயில்ல, நம்ம அண்ணங்கிட்டே வளர்ந்தோம், அவரும் வேணான்ட்டு ஓடி வந்துட்டோம் அந்த மனுஷனை நம்பி. வேற யாரையும் நம்ம அண்டி இருக்கிறதுக்கு இல்லை. இந்த கேள்வி சொல்கிறதெல்லாம் கேட்டு தானே ஆகணும். என் புருஷனும் அவங்க அம்மா சொல்கிறது தான் வேற மந்திரம் பாரு. நம்மளுக்கு போகிறதுக்கு ஒரு நாதி இருந்து கேட்கறதுக்கு ஒரு ஆள் இருந்தால் இதுவெல்லாம் என்னென்னு இருக்கும். நம்மளுக்கு ஏதாவது ஒரு நாதியும் கிடையாது, அதனால இதுவெல்லாம் அண்டி தானே இருக்க வேண்டியதாக இருக்குது. ஒரு பொட்டை பிள்ளையை பெற்றுட்டோம், ஏதோ கரையை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வாயை திறக்கிறதா இருந்தால் திறக்கலாம். சரிக்கா, நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க, நான் போயிட்டு வரேன். நாளைக்கு மரத்தடியில் எதாக இருந்தாலும் பேசுவோம். சரி உமா போயிட்டு வா, நானும் வேலையை பார்க்குறேன். இப்போலேருந்து செய்ய ஆரம்பித்தாதான் செய்யலாம். நடுவில் அவங்க வேறு வந்துட்டாங்கன்னா கொஞ்சம் வேலை கெட்டு விடும் அரை மணி நேரம். அதனால் நான் இப்பயே செய்கிறேன். சரிக்கா, நான் போயிட்டு வரேன்.